காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் நல்லவர், கிருபையாய் இந்த நாளை காண செய்திருக்கிறார். இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சி நாளாய் ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. அப்போஸ்தலர் 16வது அதிகாரம் 25வது வசனம். நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நிமித்தமாக பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். நன்றாக அடித்தார்கள் அவர்களை. தொழு மரத்திலே அவர்கள் கால்களை மாட்டி வைத்திருக்கிறார்கள். ஒரு வேதனையான சூழ்நிலை, ஒரு நெருக்கமான நிலை, ஒரு அடைக்கப்பட்ட சூழல். இப்படிப்பட்ட நிலையில் இருந்தும் அவர்கள் நடுராத்திரியிலே ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். அந்த சிறையில் இருந்த மற்ற கைதிகள், இதே போல வேறே சூழ்நிலையில் அடைக்கப்பட்டிருந்த மற்ற கைதிகள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இந்த ஒரு வசனத்தில் ரெண்டு விதமான காரியங்களை பார்க்க முடியும். என்னவென்றால், துதிக்க முடிந்தவர்கள் துதித்தார்கள், துதிக்க முடியாதவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். பாட முடிந்தவர்கள் பாடினார்கள், முடியாதவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். எல்லாருக்கும் எல்லா சூழ்நிலையிலும் துதிக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமா முடியாது. சில நேரங்களில் வேதனைகள் நம்மை அழுத்தும் போது, நெருக்கங்கள் நம்மை இருத்தும் போதும், நம்மால் துதிக்கணும் என்கிற ஆசை இருந்தும் துதிக்க முடியாமல் போய்விடும். தாவீது சொல்லுகிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்று 34:1 தாவீது சொல்லுகிறார் சங்கீதங்கள்ல. அதே தாவீது 142 கடைசியில என்ன சொல்லுகிறார்? உம்முடைய நாமத்தை நான் துதிக்கும்படிக்கு என் ஆத்துமாவை காவலுக்கு நீங்களாக்கி விடும் என்று. அப்படி என்றால் அங்கே என்ன பார்க்கிறோம்? துதிக்க வேண்டும் என்று நினைத்த தாவீதுக்கு கூட சில சூழ்நிலையில துதிக்க முடியாமல் போய்விடுகிறது. அப்படிதான் எல்லாருக்கும். அந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? துதியின் சத்தத்தை, பாடல் சத்தத்தை, ஆமென், ஆராதனை சத்தத்தை நாம் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும். இங்கே துதிக்க முடிந்தவர்கள் துதித்தார்கள், துதிக்க முடியாதவர்கள் தூங்கிக் கொண்டிருந்தார்கள் என்று சொல்லவில்லை, அவர்கள் கேட்டு கொண்டிருந்தார்கள்.
வேதம் சொல்லுகிறது 26வது வசனத்திலே, சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று. துதித்த அந்த இருவருடைய கட்டுகள் மாத்திரமல்ல, அதை கேட்டுக்கொண்டிருந்தவங்க கட்டுகளும் கழன்று போயிற்று. ஆமென். தேவனை துதிக்க முடியும் மட்டும் துதியுங்கள், பாடு மட்டும் பாடுங்கள். ஆமென். தேவன் தருகிற ஆமென் தருணங்களில் அவரை துதித்து பாடுங்கள். சில நேரத்தில் துதிக்க முடியாம போகும்போது சும்மா இருந்து விடாதிருங்கள், பாடல் சத்தத்தையே கேளுங்கள். அநேக பரிசுத்தவான்கள் மூலமாய் எத்தனையோ நல்ல நல்ல பாடல்கள் தேவனை துதிக்கிற, தேவனை புகழுகிற, தேவனை குறித்ததான அவருடைய அன்பை குறித்து, இரக்கத்தை குறித்து, வார்த்தைகளை குறித்தன எத்தனையோ லட்சக்கணக்கான பாடல்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கேளுங்கள், கேட்டுக்கொண்டிருங்கள். ஆமென். வார்த்தைகள் பாடல்களாய் மாறி அநேகர் மூலமாய், அநேக பரிசுத்தவான்கள் மூலமாய் கர்த்தர் நமக்கு அழகாய் நாம் கேட்கும்படியாக ஆமென் தேவன் கொடுத்திருக்கிறார் அல்லவா. பாடுங்கள், பாட முடியாட்டியும் கேளுங்க, துதியுங்கள், துதிக்க முடியாட்டியும் கேளுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். கட்டுகள் கலரும். துதித்தவங்க கையில் இருந்த கட்டுகள் அவிழ்ந்தது போல கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் கட்டுகளும் அவிழ்ந்தது. கர்த்தர் நிச்சயமாய் விடுதலை தருவார். எதை குறித்தும் சோர்ந்து போகாதிருங்கள். துதிக்க முடியும் மட்டும் துதியுங்கள். துதிக்க முடியவில்லையா, துதியின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருங்கள். நிச்சயமாய் விடுதலை உண்டாகும். தேவன் உங்களையும் துதிக்க வைப்பார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீர் எங்கள் வாழ்க்கையில் அனுமதிக்கிற எல்லாவற்றுக்காய் ஸ்தோத்திரம். நீர் எதை அனுமதித்தாலுமே அதில் எங்களுக்கான ஒரு நன்மையை நீர் வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. கர்த்தாவே, அதை அறிந்து உணர்ந்து புரிந்து எக்காலத்தில் உம்மை துதிக்கிறவர்களாய், உம்மை பாடி உம்மை மகிமைப்படுத்துகிறவர்களாய் காணப்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.